அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராசி நிறம் செட் பண்ணுவாங்க. இப்போ நிறைய பேருக்கு வெள்ளிக்கிழமையே ரெட் கலர் வந்து போட்டுக்கணும் அப்படின்றாங்க, செவ்வாய்க்கிழமையே போட்டுக்கணும். இது யாரோ எப்பயோ சொன்ன விஷயம். ஆனால் செவ்வாய்க்கிழமை ரெட் கலர் அணின்றது முறை தான். என்ன காரணம்? செவ்வாயோட அதிபதி வந்து செவ்வாய் பகவான். ஸோ அன்னைக்கு ரெட் கலர் அணியும் போது செவ்வாய் நமக்கு சப்போர்ட் பண்ணுவார் அப்படிங்கிறது நியாதி தான். ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒரு ஒரு நிறம் உண்டு. நான் ஒவ்வொரு கிரகத்தோட நிறம் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. முதல்ல சூரியன். சூரியன் வரும்பொழுது வெள்ளை, அதே சந்திரனுக்கும் வெள்ளை தான். செவ்வாய்க்கு சிகப்பு, புதன் பச்சை, குரு பகவான் மஞ்சள், சனி பகவான் கருநீலம், அடுத்து சுக்கிர பகவான் ஊதா நிறம், அடுத்து நம்ம ராகு கேது. ராகு வந்து கருப்பு, கருநீலம், கருப்புன்றதை விட கருநீலம். அடுத்து நம்ம இவர் இருக்கார் இல்லையா, கேது, கேதுக்கும் வந்து ராசியான நிறம் சிகப்பு தான். ஸோ இதுதான் வந்து கிரகங்களோட நிறம். நீங்கள் வந்து ஆடை வாங்கி சாத்தணும் அப்படின்னும் பொழுது இந்த நிறம் தான் ஆடை வாங்கி சாத்தணும். ஆனால் என்னென்னா அந்த கருநீலம் சனி பகவானுக்கும் ராகுக்கும் கருநீலம்னு வரும்பொழுது கருப்புண்டுவாங்க, கருப்பும் உகந்தது தான். சரியா? ஸோ இந்த இதில் தான் செவ்வாய்க்கிழமை செவ்வாடை உடுத்தணும். அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா செவ்வாய்க்கிழமை அம்மனுக்கு உகந்தது. ஸோ அம்மனுக்கு வந்து சிகப்பு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து வெள்ளிக்கிழமையும் சிகப்பு அணிகிறாங்க. ஆனால் அம்மனுக்கு எந்த நிறம் பிடிக்கும் அப்படின்னது யாருக்குன்னா தெரியுமா? மஞ்சள் பிடிக்குமா, சிகப்பு பிடிக்குமா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அது உங்களுடைய மனக்கணக்கு தான். அம்மனுக்கு மிகவும் பிடிச்ச நிறம் நீல நிறம் மட்டுமே. அம்மனுக்குன்னு இல்லை, சிவனுக்கும் பிடிச்ச நிறம் நீலம் தான். இது நிறைய பேருக்கு தெரியாத ரகசியம், தெரிஞ்சுக்கோங்க. அம்மனுக்கு நீங்கள் புடவை வாங்கி சாத்துறீங்க, இல்லை வந்து நகை இது வாங்கி சாத்துறீங்கன்னா நீலம் கலந்த நிறங்களை சூஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் நீல புடவையோ சாத்தும் பொழுது அம்மன் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து உங்களை மிகவும் நன்மை செய்வாள். நன்றி, வணக்கம்.